எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel. இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது கருப்பு உளுந்தில் ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபிஸ் தான் ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப இனிப்பான ஒரு Recipe. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தில் வந்து நம்ம வந்து நம்ம கூழ் பண்ணியிருக்கோம். அதாவது காலையில் பண்ணக்கூடிய அந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யக்கூடிய கஞ்சி மாதிரி இதெல்லாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அப்புறம் வந்து கருப்பு உளுந்து களி செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ அந்த அதே மாதிரி அதே வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தில் வந்து உருண்டை சூப்பராக செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து ஒரு ரெண்டு உருண்டை சாப்பிடலாம், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க நம்ம கருப்பு உளுந்தில் வந்து ஒரு சூப்பரான ஒரு இனிப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் பண்ணிவிடுங்க. ஹீட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இந்த கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து உருண்டை வரும். ஸோ அதனால் நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பெல்லாம் சேர்த்து செய்யலான்ட்டு இருக்கேன். ஸோ இப்போ ரெண்டு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து நான் எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து பொன்னிறமாக கொஞ்சம் வாசனை வரணும், கொஞ்சம் நிறம் மாறணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அதனால் அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு வறுக்கலாம். இந்த கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து ஹெல்த் இருக்குது. இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடுப்பு காலெல்லாம் வலிக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி உருண்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பு உளுந்தை வந்து நல்லா வறுத்துட்டேன். வாசனையும் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கிற அந்த உளுந்தெல்லாம் கொஞ்சம் நிறமும் மாறிடுச்சு. ஸோ இப்போ வந்து அதை எடுத்தாச்சு. இப்போது ஒரு கப்புக்கு அரை கப் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு போடுறேன். அப்போது நான் ரெண்டு கப் அளவுக்கு உளுந்து போட்டதுனால ஒரு ரெ ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிகப்பு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் ஒரு கப்பு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒரு நாலு போடலாம். இப்போ நான் ரெண்டு கப்பு போடுறதுனால உளுந்து போடுறதுனால ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டையுமே வந்து நல்லா வந்து நிறம் மாறி நல்லா பொன்னிறமாக வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். ஸோ இது வந்து கொஞ்சம் அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு அதை வறுபடட்டும். அதை அடுத்த அடுப்பில் வச்சுட்டு பக்கத்தில் இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து பாகு காய்ச்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு நான் வந்து எந்த நீங்கள் வந்து வெல்லம் வேணும்னா வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பட்டி சேர்த்துருக்கேன். இந்த கருப்பட்டி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு சுவை வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிறது ஒரு கப்பு ரொம்ப ரொம்ப மீடியமாக இருக்கும் Sweet. உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வேணும்னா நல்லா கொஞ்சம் இனிப்பாக வேணும்னா ஒன்றரை கப்பு சேர்த்துக்கலாம். இது சேர்த்த உடனே தண்ணியில் கரைஞ்சா போதும், ரொம்ப நேரம் வந்து காய்ச்ச தேவையே இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி கரைஞ்சதுக்கு அப்புறமா அதை எடுத்துட்டு நம்ம வந்து பக்கத்தில் வறுத்து வச்சுருக்கிறத இப்போ வந்து இந்த பக்கம் வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே வந்து வறுபட்டுருச்சு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வாசனை வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து நிறம் மாறினவுடனே நம்ம வந்து எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஆற விட்டுருங்க. பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுடராக பொடிச்சிக்கலாம். பவுடராக வந்து இதை பொடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். முழு ஏலக்காய் சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு சேர்த்து வறுக்கும் போதே நீங்கள் வந்து இந்த பருப்போட கடைசியாக வறுத்துட்டு மிக்சி ஜாரில் ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ பவுடர் ஆக்கிட்டு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து பவுடர் ஆக்கிருங்க. இது ரொம்ப வந்து கொர கொரன்னு இருக்குது, மிக்சியில் ஒழுங்காக பவுடர் ஆகலை அப்படின்னா சலிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற அந்த பாகை கருப்பட்டி அதில் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் முந்திரியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏர் ஃப்ரையரில் வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு உருண்டையாக பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம், வேணுங்கிற அளவுக்கு பார்த்து பக்குவமாக பார்த்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாகை வந்து நம்ம வந்து கையால் நம்ம வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மட்டைக்கரண்டி ஏதாவது வச்சுட்டு இதில் வந்து நம்ம சேர்த்து இந்த உட்டன் கரண்டியை வச்சுட்டு இதில் சேர்த்து நீங்கள் வந்து லைட்டாக அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முந்திரியெல்லாம் போட்டு அது கொஞ்சம் ஆறின பிறகு சூடு கை தாங்குற மாதிரி இருக்கும் பொழுது நம்ம வந்து உருண்டையாக உருட்டிக்க வேண்டியதுதான். இது நமக்கு வந்து கொஞ்சம் வந்து நெய் சேர்த்தா நமக்கு சரியாக இருக்கும்னு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய்யை வந்து உருக்கி வச்சுக்கோங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி உருக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் அந்த மாவு இந்த பாகோட அந்த நெய்யோட கொஞ்சம் சேர்ந்த மாதிரி கொஞ்சம் பிடிக்க வரணும். ஸோ அந்த மாதிரி வந்த பிறகு நம்ம வந்து உருண்டையாக நம்ம உருட்டலாம். இப்போ நான் வந்து ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் நான் ஊற்றிட்டேன். நமக்கு வந்து நெய்யெல்லாம் நமக்கு பிடிச்ச மாதிரி அளவில் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முந்திரி பருப்பெல்லாம் முன்னாடி தெரியிற மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக நம்ம உருண்டையெல்லாம் உருட்டியாச்சு. இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே நான் உருட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும், ஹெல்த்தியான ஒரு லட்டு. எப்போயாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து ஒரு ஹெல்த்தியாக செய்யணும்னு நினச்சா இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அருமையாக செஞ்சாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த உருண்டை, அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாரம் வீக்கெண்டில் இந்த மாதிரி வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான கருப்பு உளுந்து பருப்பு அப்புறம் வந்து சிகப்பரிசிலாம் போட்டு ரொம்ப அருமையாக நம்ம செஞ்சுருக்கோம். இது குயிக்காக பண்ணிடலாம். இந்த வாரம் இந்த Sweet ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ஷேர் பண்ணுற இந்த Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒன்று சூப்பரான ஒரு Recipe வீடியோவோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.